டேய் சீக்கிரமா வாடா, ஆமா விடுற மாதிரி நடந்துட்டு இருக்க.
நான் இந்த வாட்டி நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். அம்மா கிட்ட போய் நான் அம்மா எனக்கு கிஃப்ட் வாங்கி தாங்கம்மான்ட்டு நான் கேட்க போறேன். போன வாட்டி அம்மா எனக்கு கிஃப்ட் வாங்கி தரல, இந்த வாட்டி கண்டிப்பா அம்மா எனக்கு கிஃப்ட் வாங்கி தாங்கம்மான்னு கேட்க போறேன்.
நீ நல்ல மார்க் எடுத்தானா உனக்கு நீ ஃபியூச்சர்ல நல்லா தான்டா இருக்க போற. எதுக்கு உனக்கு அம்மா கிஃப்ட் வாங்கி தரனா?
உனக்கு பொறாம?
நீ என்னைக்குமே திருந்த மாட்டாடா.
ஆமா, நான் திருந்த மாட்டேன், நீ வந்துட்ட திருத்தத்துக்கு. எங்கம்மா போற? ட்ரெஸ் எல்லாம் போட்டு கிளம்புற போல எங்கேயோ?
எங்கேயோ போறடா, கடைக்கு தான்டா போறேன்.
ஆமா சரிங்கம்மா. இந்தாம்மா, நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேம்மா.
ஆ
அம்மா, நீ எனக்கு போன வாட்டி gift வாங்கி தரல, ஏமாத்திட்ட. இந்த வாட்டி கண்டிப்பா வாங்கி தரணும். இப்ப கடைக்கு போறல, அப்ப எனக்கு gift வாங்கி தாம்மா.
ஆ சரிடா, உனக்கு கன்ஃபார்ம் வாங்கி தந்துடுறேன்.
ஆ
நீ என்ன மார்க்கு?
இந்தாங்கம்மா.
என்ன இவ்வளோ கம்மியா மார்க் எடுத்துக்க?
இது என்னோட ஓன் ரைட்டிங்மா, ஓன் ரைட்டிங். இவன் யாராச்சும் பார்த்து காப்பி அடிச்சிருப்பான். இது என்னோட ஓன் ரைட்டிங். அதனால செகண்ட் மார்க் மார்க்கு, ஃபர்ஸ்ட் மார்க்.
இவன் நல்லா மார்க் எடுத்தா உனக்கு பொறுக்காதே. நீ நல்லா படிச்சு எடுக்கணும். அவன் தினமும் படிக்கிறான், படி. போ உள்ள.
சரிம்மா, நான் உள்ள போய் டிவி பாக்குறேம்மா.
ஆ நானும் போய் கடைக்கு போயிட்டேன்.
ஆ.
அண்ணா சீக்கிரமா வா, கை கால்லாம் கழுவிட்டு படிக்கலாம்.
Slowly come side side weapon long mouse of
ஏய் இந்தா தின்னுட்டு நல்லா சத்து புடி, நோயாளி மாதிரி இருக்கிற. தின்னுட்டு நல்லா படிக்கணும் சரியா? நல்லா மார்க்லாம் வாங்கணும். இந்தடா உனக்கு கிஃப்ட்டு.
ஐ கிஃப்டா? என்ன கிஃப்ட்? மா போனுமா? மா, என் ஃப்ரெண்டெல்லாம் ஐபோன் வச்சிருக்காங்கம்மா. நீ எனக்கு இந்த போனாச்சும் வாங்கி கொடுத்துருக்க, இதே பரவாயில்லம்மா.
என்னம்மா அவனுக்கு மட்டும் போன் வாங்கி கொடுத்துருக்கீங்க? நல்லா படிக்கிற பையன் தானே, அவனுக்குலாம் எதுக்குமா போனு? நீங்க தான்மா ரொம்ப கஷ்டப்படுங்க போறீங்க, பின்னாடி உங்களுக்கு தெரியும்.
ஐயோ அவனுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தா உனக்கு பொறுக்காதே, சும்மா நொய் நொய் நிக்கிறேன். ஒழுங்கா படிவே.
ஏய் சுர்ரா சுர்ரா, ஏய் எங்க போய் ஒளிஞ்சுக்கிடா, வந்து சுர்ரா. டேய் பின்னாடி வந்து சுர்ரா.
ஏன்டா பைத்தியக்கார நாயே, எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன தாண்டா பிரச்சனை வந்துச்சு? போன் எடுத்து படுடா.
ஏய் நீ போய் படி, நான் கேம் விளையாடும் போது தான் கத்துவேன். டேய் சுர்ரா சுர்ரா, ஏய் சுர்ரா சுர்ரா, ஏய் ஒளிஞ்சுக்கடா. டேய் நிறைய பேர் வந்துட்டானுங்க. ஆ சுர்ரா சுர்ரா, அவ்வளவுதான், எல்லாரும் வந்துட்டானுங்கடா, ஒளிஞ்சுக்கடா. டேய்
டேய் கர்ணா வாடா, கொஞ்சம் துணி காய வச்சு போடா, கால் முட்டுல வலிக்குது.
ஏய் சுர்ரா. ஆமா, நான் போன் பார்க்கும் போது தான் நீங்க வந்து அப்பப்ப எல்லாம் வேலை செய்வீங்களா? ஏன் காய வச்சுக்கோ, நான் காயெல்லாம் வைக்க முடியாது போ. ஏய் சுர்ரா. ஆ
இப்ப என்னதுக்கு பேய் மாதிரி கத்துற?
போன ஒழுங்கா போய் படி.
அதெல்லாம் படிக்க முடியாது போ. நீ போய் துணி காய வைக்கிறனா காய், அதுல வரலாம் சொல்லக்கூடாது என்கிட்ட. ஆ ஒழிச்சுக்கடா ஒழிச்சுக்கடா, வரானுங்கடா நிறைய பேரு.
இப்ப படிக்கிறியா இல்லையா?
அதெல்லாம் படிக்க முடியாது போ.
படிக்க முடியாதா?
போன குடுறியே,
தர முடியாது போடா. ஒழுங்கா வே- படிக்கிற வேலையை பாரு.
போன குடு,
விட்றா.
சாவடிச்சிருவேன், குத்தி கத்தி எடுத்து குத்திடுவேன். போன குடு. ஓ
என்னும் மந்திரமே
ஐயோ, தாய அடிக்க வரானே.
வாழ்கிறதே ஆராரிரா.
ஐயோ,
அவனா ஏமா இப்ப அழுதுட்டு இருக்கீங்க? நான் உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட நான் உங்ககிட்ட சொன்னேன்ல,
என்னம்மா சொன்ன? ஐயோ,
நல்லா படிக்கிற பையன், நல்லா படிச்சுட்டு இருந்தான் அவன், நல்லா செம்மையா படிச்சுட்டு இருந்தான். நீங்க தான் அவனை போன் சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு போனை வாங்கி கொடுத்து எல்லாம் நீங்க தான் கெடுத்துட்டீங்க. அவன் புள்ள ஆசையா கேட்டானே சொல்லி வாங்கி கொடுத்தீங்களா? உங்க மேலதாம்மா எல்லாம் தப்பு. அதுக்கு முன்னாடி போன் வாங்கி தராம என்ன பண்ணுவான்னு தெரியுமா? எனக்கு முன்னாடி உங்க போன் வந்து கரெக்ட் டைமுக்கு தூங்கிடுவான், கரெக்ட் டைம் வேலையை பார்த்து டக்குன்னு தூ தூங்கிடுவான். அவன் வேலையை பார்ப்பான். இப்போ நீங்க போன் வாங்கி கொடுத்தா கரெக்டா தூங்குறதே இல்ல, படிக்கிறதே இல்ல. ஆஹ் எல்லாம் உங்க மேலதாம்மா தப்பு. இப்ப நீங்க அழுது என்ன பிரயோஜனம் தான் வந்துச்சு? அழுததும் வேஸ்ட் தான். இப்ப அவன் என்ன நிலைமையில இருக்கான் பாருங்க. நீங்க அழுததும் ஒரு பிரயோஜனமே கிடையாது. இப்ப நான் ஹாஸ்ப ஹாஸ்பிட்டல்ல தூக்கி தான் சேர்க்கணும். போனுக்கு எப்படி அடிக்ட் ஆயிட்டாங்க தெரியுமாமா? எல்லாம் உங்க மேலதாம்மா தப்பு. நீங்க போன் வாங்கியே கொடுத்துருக்க கூடாது என்னைக்குமே. படிக்கிற பையன் அவ்வளவு நல்லா படிச்சாமா, நீங்க தான் வாங்கி கொடுத்து கெடுத்துட்டீங்க எல்லாத்தையும். அவன் படிக்கிறதே இல்ல, ஸ்கூலுக்கு போறதும் இல்ல. இப்ப அவன் படிச்ச என்ன பிரயோஜனம்? நானாச்சும் கொஞ்சம் படிக்கிறேனே.
எல்லாம் என் தப்புதாம்மா. ஒரு படிக்கிற பையனுக்கு போன் வாங்கி கொடுத்தது எனக்கு தப்புதாம்மா. எனக்கு தெரியாதும்மா இதெல்லாம்.
சரிங்க, அழுது ஒன்றும் பிரயோஜனம் இல்ல. இன்னும் படிக்கிற பசங்களுக்கு வந்து போன் வாங்கி தருவீங்களாமா?
இல்லைம்மா, கண்டிப்பா வாங்கி தர மாட்டேம்மா.
சரி, அவங்க இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல கூட்டு போவோம். இன்னைக்கு நைட் அவன் தூங்கும் போது, காலையில கூட்டு போனான்னா போன் ஒன்று அடிக்ட் ஆயிட்டான். அவன் தூங்கும் போதே நம்ம அப்படியே ஆம்புலன்ஸ் கால் பண்ணி கூப்பிட்டு எடுத்துட்டு போயிட வேண்டியதான். முடிஞ்சிச்சு. ஓகே ஓகேவா? இனிமே அவனுக்கு ஃபோன் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், அந்த மாதிரி வாங்கி தராத. எவ்வளோ கிஃப்ட் இருக்கு, ட்ரெஸ்ஸு, அது சாப்பாடு, அந்த மாதிரி வாங்கி தர வேண்டியதானே. எதுக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தீங்க?
சரிம்மா, இனிமே தான் வாங்கி கொடுக்க மாட்டேம்மா.
சரி வாங்க, நைட் ஆன உடனே கூட்டு போயிடலாம் இவனை ஆம்புலன்ஸ்ல.
சரி ஆமாம்.
சரி, இனிமே அவங்க பேரண்ட்ஸ் வந்து படிக்கிற பசங்களுக்கு வந்து ஃபோன் வந்து வாங்கியே தராதீங்க. எவ்வளோ கிஃப்ட் இருக்கு, நீங்க எதுக்கு ஃபோன் வாங்கி தரீங்க தரீங்க? சாப்பிட்றது, ட்ரெஸ்ஸு, பென்சில் பாக்ஸ், இந்த மாதிரி ஏதோ கிஃப்ட் இருக்கு. நீங்க யாருமே ஃபோன் வாங்கி தராதீங்க. இது வந்து ஒரு அவர்னஸ் வீடியோ. இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இவன் வந்து இந்த மாதிரி ஃபோன் பார்க்கறான்னு சொல்லிட்டு யாரும் பார்த்துடாதீங்க. இது அவர்னஸ் வீடியோ, ஓகேங்களா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய்ங்க. யாரும் ஃபோன் வந்து கொடுக்காதீங்க. பாய்.
பாய் பாய்.
பாய் பாய்.